வணக்கம் நண்பர்கள், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ தான் புது நண்பர்களாக இருந்தீங்கன்னா ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். பாம்பு தன் தோலை எத்தனை தடவை உரித்தாலும் அது எப்போவுமே பாம்பு தான். சில மனிதர்களை உங்கள் வாழ்க்கையில் அனுமதிக்க முன் இதை நினைவில் கொள்ளுங்கள். புது நண்பர்கள் பார்க்குறீங்கன்னா ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுடைய வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். வாழ்க்கையில் அடிபட்ட பின்புதான் சிலரின் உண்மையான முகத்தை புரிந்து கொள்ள முடிகிறது. மன்னித்து விடுங்கள் உங்களை ஏமாற்றியவர்களை, ஆனால் மறந்தும் கூட நம்பி விடாதீர்கள் மறுபடியும் அவர்களை. துரோகிகள் யார் தெரியுமா? துரோகத்தை செய்துவிட்டு அந்த குற்ற உணர்ச்சி சற்றும் இல்லாமல் திரிபவர்கள்தான் மிக சிறந்த துரோகிகள். துரோகத்தால் பலர் வீழ்ந்தாய் வரலாறுண்டு. ஆனால் துரோகித்தவர் ஒருவர் கூட நல்லா வாழ்ந்தாய் எந்த சரித்திரமும் இல்லை. யாரையும் நம்பி வாழாதே. தன் தேவைக்காக மட்டுமே உன்னுடன் உறவை வைத்து கொள்ளும் உலகம் தேவைகள் முடிந்ததும் கண்டிப்பாக தூக்கி எறியப்படுவாய். சில உறவுகளின் உண்மை சுயரூபம் தெரிய வரும் போதுதான் புரிகிறது, இவர்களையா உயிருக்கு மேல் நம்பினோம் என்று. யாரையும் நம்ப முடியவில்லை என்ற வார்த்தையில் மறைந்திருக்கின்றது நெருங்கிய உறவு ஒன்றின் துரோகம். நமக்கு பிடிச்சவங்க கிட்ட உண்மையா இருக்கணும் என்பதில் ஜெயித்துவிடும் நாம் தான் அதை உண்மையை அவர்களிடம் இருந்து எதிர்பார்க்கும் போது தான் தோற்று விடுகின்றோம். உரிமை இல்லாதவர்களிடம் மட்டுமல்ல, உரிமை உள்ளவர்களிடமும் எதையும் எதிர்பார்க்காதீர்கள். ஏனென்றால் மிஞ்சுவது ஏமாற்றம் மட்டும்தான். ஏமாற்றம் ஏற்படும் வேளையில் ஏமாற்றி விட்டார்கள் என அவர்களை குறை கூறுவதை விட ஏமாற்றப்படும் அளவு முட்டாளாய் இருந்து விட்டோமே என எண்ணுங்கள். மீண்டும் ஏமாறாமல் இருக்கலாம்.
ஏக்கங்களையும் எதிர்பார்ப்புகளையும் சுமக்கும் இதயத்திற்குத்தான் தெரியும் ஏமாற்றத்தின் வலி என்னவென்று. வாழ்க்கையில் யாரையும் ஏமாற்றி ஜெயிக்க கூடாது. ஆனால் நம்மை ஏமாற்றியவர்கள் ஜெயிக்காமல் விடக்கூடாது. தேனுக்காக பூக்கள் மீது உட்காரும் பட்டாம்பூச்சி போலதான் சில உறவுகளும் தேவைக்காக நம்மிடம் ஒட்டிக்கொள்ளும். வேலை முடிந்ததும் பறந்துவிடும். எப்போதும் ஒரே மாதிரி உண்மையா இருப்பவர்களை விட ஆட்களும் சூழ்நிலைகளும் பேச்சாளர் போல் மாறுபவர்களையே இந்த போலி உலகம் பெருமையாக ஏற்றுக்கொள்கிறது. மறக்க முடியாத மூன்று உண்மைகள். அன்பாய் இருந்தால் ஏமாளி, உண்மையாய் இருந்தால் முட்டாள், நடித்தால் மட்டும் நல்லவன். நொடிக்கு நொடி மாறிக்கொண்டே இருப்பது நேரமும் காலமும் மட்டுமல்ல, சில மனிதர்களின் மனமும் தான். எல்லா தவறுகளையும் மன்னித்து விடலாம். ஆனால் என்ன செய்தாலும் மன்னிக்கவே முடியாத ஒரே தவறு துரோகம். நம் உறவுகள் தானே என்று நம்பிக்கை வைக்காதீர்கள். நமக்கு துரோகம் செய்ய எதிர்பார்க்கும் சில பச்சோந்திகளும் அதில் இருப்பார்கள். தன்மானத்தோடு நீதி நேர்மை என்று வாழ நினைத்தால் ஒரு நாள் கூட அப்படியான வாழ்க்கையை இந்த உலகத்தில் உள்ள உறவுகள் வாழவும் விடாது, வாழ்த்தியும் விடாது. அப்படி வாழ நினைக்கும் உங்களை ஒதுக்கி வைக்க உறவுகளில் ஒரு கூட்டமே காத்திருக்கும் என்பதை விளக்கி நடந்து கொள்ளுங்கள். தேடும் போதெல்லாம் பிறருக்கு கிடைத்து விடாதீர்கள். பின்னர் அடிக்கடி உங்களை தொலைப்பார்கள். கடந்து போனது நினைத்து கவலைப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம் என்பதற்குத்தான் நம்மை விட்டு சில விஷயங்கள் கடந்து போகின்றன. திருந்தி தொலையுங்கள். பேச விருப்பம் இல்லாதவர்களிடம் வலிய போய் நீங்கள் பேசாதீர்கள். அது யாராக இருந்தாலும் சரி. இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறேன் நண்பர்களே. மற்றவர்களுக்கும் இது ஷேர் பண்ணுங்கள், பயனுள்ளதாக இருக்கும். ஸோ ப்ளீஸ் subscribe பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே, லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.